Hey guys, welcome back to our channel. So இன்னைக்கு டே த்ரீ இன் pondicherry. இப்போ நம்ம auroville இருக்கிற the sound garden அப்படின்ற பிளேஸ்க்கு தான் வந்திருக்கோம். ஸோ மட்டிய மண்டியிலேருந்து கொஞ்சம் உள்ளே வர மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து பர்சனல் வெஹிக்கிள்லேயே வந்ததுனால கொஞ்சம் சுற்றிட்டு மேப்பை நம்பி ஆஹ், கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் மெயின் அந்த மட்டிய மண்டியிலேருந்து வந்தீங்கன்னா உள்ளே வந்து அவங்க ஒரு வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணி ஈஸியாக இங்கே கூப்பிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உள்ளே வந்து எதை தட்டினாலுமே சவுண்டு வரும், எல்லாத்துலேயுமே வந்து சவுண்ட் இருக்குது.
இசை எங்கேருந்து வருது தெரியுமா?
என்ன சார் இது கூட தெரியாது? ஹார்மோனிய பொட்டிக்குள்ள இருந்து வருது. ஏன் சார் சிரிக்கிறீங்க?
இசை இயற்கையிலிருந்து வருது.
இது ஒரு இசை, அது ஒரு இசை சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இங்கே எதை தட்டினாலும் இசையாக இருக்குமா. ஸோ உள்ளே போய் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுவோம். Let's get start.
இந்த கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கு. இதான் மாப்பிள நீங்க கேட்ட வேட்டை அப்புறம் அரமனை.
தாம் தருகிட தீம் தருகிட தோம் தருகிட நம் தருகிட தத்த தருகிட தித்தி தருகிட தோம் தோம் தருகிட நம் நம் தருகிட தா தி தோம் நம் சம் சம் தா தி தோம் நம் சம் சம் தக்கிட்ட தீக்கிட்ட தோக்கிட்ட நக்கிட்ட தக தருகிட தக தத்த தலாங் தோம் தத்த தலாங் தோம் தக தித்தலாங் தோம்.
ஸோ உள்ளே போனோடனே entry fee one fifty rupees pay பண்ணிட்டீங்கன்னா அங்கே இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாமே எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு அங்கே இருக்கிற கைடு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் ஃபார்ட்டி மினிட்ஸ் அவர் சொல்லி கொடுத்த மெத்தடில் நீங்களே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ டோட்டலாகவே ஒரு one and half hour session தான் இது.
லொச்சக் மொச்சக் பச்சக்.
இது நல்லா இருக்குல்ல? இரு இரு. இது எப்படி பண்ணும்?
அது பேசணும், அவ்வளவுதான். பேசினா வேற இதுல லேட்டா கேட்குமா?
ஹலோ, கேட்கலையே. ஹலோ.
இரு, நான் பேசுறதா கேக்குது. Hello hello.
என்னடி வாய்ஸ் இது?
ஸோ இது வந்து bamboo grove, find your way through the bamboo, touch gently அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டமால் டிமில் இருக்கு பின்னாடி. பின்னாடி டமால் டிமில் கேட்குது. ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன்.
பெட்டிக்குள்ள போன பாய் இங்கு வந்துட்டேன்.
வெரி குட். எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.
இது வெறும் ஹோல்ஸ் அடிக்கிற மாதிரி இருக்கு.
This is not nice. இதுக்கு பேரே வைக்கல, பட் இது நல்லா இருக்கும்னு எனக்கு நினைக்கிறேன். இதோட பேர் வந்து த டேப் டானிக். இது வந்து பிவிசி பைப்பில் தான் செஞ்சுருக்காங்களாம்.
அண்ணன் ரெண்டா. ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இது கிரானைட்லேயே செஞ்ச சைலோஃபோனு. சவுண்டு கேளுங்க. இது வெறும் கட்டு தான் நினைக்கிறேன்.
அந்த இது அடிப்பாங்க.
ஒண்ணுமே தெரியலையே. டம்மி பாபா.
சும்மா சும்மா வச்சிருக்காங்கடா. இதெல்லாம் புதுசு.
So, we're going to try it.
हम दोनों सेम चीज करेंगे ना, जल्दी कौन किया वो।
இது தெரியுதாடா அந்த பால்?
साथ से कैसे?
உள்ள ஒரு பால் இருக்கும், அது உங்களுக்கு தெரியுது தெரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த பாலை வந்து மேஸ் மாதிரி விளையாடிட்டே, அதாவது நீங்கள் மூமெண்ட் எப்படி பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பால் மூவ் ஆகும். அப்படியே அந்த பாலை அதை ரெண்டு கொண்டு வரணும். அது கொண்டு வரும்போதே ஒரு சவுண்டு கிரியேட் ஆகும். So that's the concept. இவ்வளோ நேரம் கையால் தட்டி சவுண்டு வர வச்சு பார்த்துருப்பீங்க. இப்போ தடவியே சவுண்டு வர வைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அதுக்கு நம்ம கையை கழுவிட்டு இந்த மாதிரி கையில் இருக்கிற ஆயில் எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் திரும்ப கையை வெட் பண்ணிட்டு ஏதோ தலையை வெட்டுற ஆடு மாதிரி உட்காந்து ஒரு வைப்ரேஷன் கிரியேட் ஆகுது, ஃபீல் பண்ண முடியுது, சின்ன வைப்ரேஷன். ஸோ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எப்படி யூஸ் பண்ணணும்னா, இவ்வளோ நேரம் நீங்கள் கையால் தட்டி பார்த்துருப்பீங்க, கையால் தடவி பார்த்துருப்பீங்க. இப்போ கையை கூட யூஸ் பண்ண தேவையில்ல. கீழே இருக்கிற கல்லை இப்படி பொறுக்கி இந்த ஹோல்ஸில் போட்டால், இருங்க மைக்கை இங்கே வைக்கிறேன். இந்த குட்டி குட்டி பெபிள்ஸ் எல்லாம் தூக்கிட்டு போய் இதில் போட்டால் அப்படி இங்கே வாங்க. ஸோ இதுவும் சேம் ப்ராசஸ் தான். இதே மாதிரி பெபிள்ஸை தூக்கி ஏதோ வாட்டர் ஃபால் சவுண்ட் எஃபெக்ட் கிடைக்கும். நிறைய போடுவோமா? இது அந்த அளவுக்கு சவுண்ட் கொடுக்கல, பட் அது நல்லா இருந்துச்சு. ஸோ கைஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வின்டேஜில் யூஸ் பண்ண கம்யூனிகேஷன் ஸ்டைல் தான். ஸோ நான் இங்கே பேசினா அங்கே கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மைக்கை இங்கே தரேன். இப்போ பேச போகிறேன், கேட்கலாம், செக் பண்ணி பாருங்க.
வந்துருச்சா? பொட்டி மட்டும் தான் வந்துச்சு, இன்னும் பாடி வரல. வந்துருச்சா? வந்துருச்சு. ஆனா ரெண்டா வந்திருக்கு. ஐயா, என்ன கீழே விழுந்து பாடி தெரிச்சு ரெண்டாயிடுச்சாண்டா.
ஹலோ ஹலோ ஹலோ, கேக்குதா? ஹலோ ஹலோ, பேசு, நீ பேசு.
கேக்குது கேக்குது. ஹலோ ஹலோ ஹலோ, என்னது லைட்டா கேக்குதா?
லைட்டா கேக்குது.
பின்ன இன்னும் இன்னும் எவ்வளோ சத்தமா கேட்கும்?
Group is waiting for the tour. You can leave the garden right now.
போனை வச்சு என்ன காட்டுறா? நான் இப்போ மைக் இல்லாம பேச போறேன், அதை அப்படியே.
ஹே இருடா, அந்த அக்கா கிளம்ப சொல்றாங்க போல.
Tour start பண்ண போறாங்க. ஸோ இன்னும் எவ்வளோ ஒரு five minutes.
ஆ ஓகே ஓகே.
Okay okay ஓகேக்கா, thank you.
So நம்ம அடுத்து பார்க்க போறது டியூப்லர் பெல்ஸ். இதுல வந்து ஒரு நைன் பார் வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம இப்படி தட்டி எல்லாம் ஆடுதா? ஸோ இதை நடுவில் என்ன ஃபீல் பண்ணணும், பெருசா எதுவும் தெரியலையே. இந்த மாதிரி மொத்தத்தையும் தட்டிட்டு நடுவில் போய் நின்று தியானம் பண்ணீங்கன்னா அந்த சவுண்டை நீங்க அப்சர்வ் பண்ணலாம். எனக்கு எதுவும் அப்சர்வ் ஆகல, அவங்க பண்ணியிருக்காங்கன்னு. அதுதான் லைக் ரொம்ப சைலண்டா இருந்துச்சுன்னா மேபி எதனா கிடைக்கும்.
ஆ இழுக்கணும்டா பைத்தியம். ஏய் இழுக்கணும். ஆ
Auroville sound கார்டன்லேருந்து வெளியே வந்தாச்சு. டோட்டலாகவே ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் தான் இங்கே ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். அதில் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு கைடு வந்து எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ரிமைனிங் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து அந் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி வீக்கெண்ட்னால எல்லாத்தையும் எங்களால் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. எல்லாத்தையும் அரிபரியாக பண்ண மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நிறைய க்ரௌடு இருந்தாங்க. எல்லாருமே ஒரு ஒரு எக்யூப்மெண்ட் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் நாங்கள் ஒன்று ட்ரை பண்ணும்போது இன்னொரு சவுண்ட் வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்ணுச்சு. ஸோ எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக எங்களால் என்ஜாய் பண்ண முடியல. பட் எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் நல்லா இருந்துச்சு. இன்னும் ஈவினிங் டைமில் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ மதியானம் உச்சி வெயில், நிற்க முடியல. So overall good. இந்த வீடியோ அப்படியே இதோட முடிச்சுக்கிறேன். So see you there in next video. Bye.